தமிழ் சினிமாவில் 90ஸ்ல கலக்குன நடிகை ஹீரா அவர்கள் இப்போ இருக்கிற ஒரு உச்ச நடிகரோட அவங்களுக்கு இருந்த பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் பத்தியும் அண்ட் அந்த நடிகர் மேல நிறைய குற்றச்சாட்டையும் அவங்களோட பர்சனல் வெப்சைட்ல எழுதியிருக்காங்க. ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி தற்கொலை பண்ண முயற்சி பண்ணேன். ஏன்னா நான் ரிலேஷன்ஷிப்ல இருந்த நடிகர் என் மேல கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி துரோகம் பண்ணி என்ன ஒரு ட்ரக் அடிக்டா ஏமாத்துறவளா காட்டினாங்க. அண்ட் அந்த நடிகர் ரொம்ப உடஞ்சி என்னோட வீட்டுக்கு வந்தப்போ நான் வந்து அவரை சப்போர்ட் பண்ணி பாதுகாப்பு கொடுத்து உற்சாகப்படுத்தினேன். அண்ட் அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ இரவும் பகலும் பாராம அவர் கூட நின்று அவரை பார்த்துக்கிட்டேன். ஈவன் அவரோட பெட் பேன்லாம் கூட மாத்தினேன். பட் ஆனா அவர் என் மேல விரோதத்துடன் திடீர்னு மாறினதை என்னால புரிஞ்சுக்க முடியல. என் கூட இருந்த ரிலேஷன்ஷிப்பை உடனடியா துண்டிச்சிட்டாரு. ஆனா அந்த நடிகர் செய்த குற்ற செயல்கள் என்னென்னா, தன்னோட ரசிகர்களை ஏவி விட்டு என் மேல தாக்குதல் நடத்தினாங்க. சொசைட்டில என்னோட பெயரை கெடுத்தாங்க. ஸோ என்னோட நேர்மை, பாதுகாப்பு இதன் மீது ஏற்பட்ட தாக்குதல்களால் தற்கொலை செய்ய நான் தூண்டப்பட்டேன். அண்ட் மக்களிடையே பரிதாபத்தை ஏற்படுத்துறதுக்காக ஸ்பைன் சர்ஜரி அப்படின்னு சொல்லிட்டு போலியா ஒன்று பண்ணாரு. அண்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவரை சந்திச்சு பேச சின்ன ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் வந்து ஒரு வேலைக்காரி மாதிரி இருக்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன், அந்த பொண்ணை யாருமே பார்க்க மாட்டாங்க, நான் விரும்பியதை செய்வேன் அப்படின்ற மாதிரிலாம் கடுமையா பேசிட்டு போனாரு. அண்ட் ஒரு நாள் கவர்ல கருப்பு பணத்தை வச்சு அவர் எடுத்துட்டு போகும்போது ஊடகவியலாளர்களுக்கு கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா ஊடகங்களை பணம், மது, பெண்ணை வச்சுதான் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கு எதிராகவும் நான் போராடினேன் இப்படின்ற மாதிரிலாம் நடிகை ஹீரா அவர்கள் அவங்களோட பர்சனல் வெப்சைட்ல எழுதியிருக்காங்க. அண்ட் அவங்க வெப்சைட்டோட இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் பயங்கரமா பரவிட்டு இருக்கு. அண்ட் நிறைய பேர் அந்த வெப்சைட்குள்ள போக ட்ரை பண்றதால அந்த வெப்சைட்டே டிராபிக்னால ஒர்க் ஆகல. அண்ட் இவங்க குறிப்பிட்டு பேசுற நடிகர் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யான்றதுலாம் நமக்கு தெரியாது. பட் இவங்க இப்போ இந்த மாதிரி எழுதியிருக்கிறது சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஒரு சில நாட்களுக்கு இதை பத்தி தான் பயங்கரமா பேசப்படும். ஒரு மிகப்பெரிய சக்சஸ் ஆயிருக்கிற நடிகரை பத்தி பேசுறதால சக்சஸ் ஆயிட்டாரு அப்படின்ற ஒரு பொறாமையில இந்த மாதிரி பேசுறாங்களா இல்ல இதெல்லாம் உண்மையா அப்படின்றதெல்லாம் தெரியல. ஸோ இந்த இஷ்யூ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.